வணக்கம், நான் தான் உங்க Sk Cars Kambli Kannan பேசுறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி Omni வேனுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு மாடல் பார்த்துக்குங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் கரண்ட்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணாவது மாசத்து வரைக்கும் கரண்ட்ல இருக்குங்க. பேப்பர்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இப்பதான் நியூவா பெயிண்ட் பண்ணிருக்காங்க, சீட் கவர் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி ஃபுல்லா ரீஒர்க் பண்ணிருக்காங்க பாத்துக்குங்க. டயர்ஸ் எல்லாமே குட் கண்டிஷன் இருக்குங்க. டயரை இப்பதான் புதுசா போட்டிருக்காங்க பாத்துக்குங்க. நம்ம வண்டியை பத்தி முழுமையா உள்ள போய் பாத்துடலாம் வாங்க.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it one hundred. Don't need a bank, no I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up! It's time to look at the enemy. Look in the mirror if he is no friend to me. It's not working out, maybe it's the chemistry. It's time to break up so I can make a better me. Better believe in your mind, cause it's everything. You can
நம்ம வண்டியோட பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இப்பதான் பெயிண்ட் பண்ணிருக்காங்க. எந்த டிங்கரிங் ஒர்க் எல்லாம் இல்லை பாத்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் இந்த ரீஸ் ஒர்க் எல்லாம் இருக்கு பாருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நைன்டி சிக்ஸுங்க. பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வெரி வெரி குட் கண்டிஷன் இருக்குங்க. அதாவது கொஞ்சம் ஹெவியா இருக்கும் பாத்துங்க. டைப் ஒன்னு இது மாடலுங்க. டைப் டூல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் வெயிட்டா இருக்கும். டைப் த்ரீல பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே லைட் வெயிட்டுங்க. ஆனா நம்ம வண்டியோட பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியா இருக்குங்க. பழைய மாடலுங்க, டைப் ஒன்னுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுங்க. டயர் கண்டிஷன் பார்த்துடலாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்போல்லோ டயர் போட்டிருக்காங்க, புது டயருங்க, இப்பதான் போட்டிருக்காங்க. இன்னும் நூறு கிலோமீட்டர் கூட ஓடல பாத்துக்குங்க. ஃப்ரண்ட் லெஃப்ட் சைடு டயருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலாய் வீலுங்க. வண்டி இப்போ அலாய் வீல்ஸ் போட்டு புது டயர் போட்டிருக்காங்க பாருங்க. ஃப்ரண்ட் ரைட் சைடு டயருங்க. பேக்ல பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு பாருங்க. டயர் குட் கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயருங்க. நம்ம வண்டியோட ஸ்டெப்னி மாடல் கொண்டு பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷன் இருக்குங்க. நம்ம வண்டி எந்த ஒரு ஆக்சிடென்ட் எதுவுமே இல்லைங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா கிளாஸ் எதுவுமே மாத்தலைங்க. ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும்தான் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. அது ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க பாத்துக்குங்க. ஏன்னா நைன்டி சிக்ஸுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிளாஸ் பார்த்துக்குங்க. வண்டியோட ஒரிஜினல் கிளாஸுங்க இது எல்லாமே.
வண்டியோட ஒரிஜினல் கிளாஸுங்க. இப்போ நம்ம வண்டியோட அவுட்ரு பாடி லைன் பாட்டுங்க. அது போக டயர் கண்டிஷன் பாட்டோம். நான் அஞ்சு வீலுமே வந்து பாத்தீங்கன்னா அலாய்ஸ் போட்டிருக்காங்க. அதுவும் இப்பதான் புதுசா டயர் போட்டிருக்காங்க பாத்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வண்டியோட இன்டீரியர் பாத்துடலாம் வாங்க. உள்ள ஃப்ரண்ட் சீட் பாத்தீங்கன்னா நல்லா பஃப் பண்ணி ஹைட் பண்ணி போட்டிருக்காங்க பாத்துக்குங்க. இப்பதான் புதுசா போட்டிருக்காங்க, சூப்பரா இருக்குங்க. பேக் சீட் பாத்தீங்கன்னா ஃப்ளோர் மேட்டுங்க. அது போக சீட்டு கலரு பாத்தீங்கன்னா நல்லா ரிச்சா லுக்கா போட்டிருக்காங்க பாத்துக்குங்க. எக்ஸ்ட்ரா சீட்டு வந்து கழட்டி வச்சிருக்காங்க. ஏம்ப் ஊஃபர் மாட்டிருக்குங்காட்டி கழட்டி வச்சிருக்காங்க. எக்ஸ்ட்ரா சீட்டு சூப்பரா டைமண்ட் கட் இதே மாதிரி போட்டிருக்காங்க பாத்துக்குங்க. நம்ம வண்டியில பின்னாடி பாத்துக்குங்க, பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க ரெண்டுமே கனெக்ஷன்ல இருக்குது. அறுபது லிட்டர் டேங்க் போட்டிருக்காங்க. டேங்க் பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபுல் பண்ணீங்கன்னா ஒரு எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீங்க சாலிடா எடுக்க ஓட்ட முடியும். அந்த அளவுக்கு மைலேஜ் தரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குங்க. இன்ஜின் ஃபுல்லா நீட்டா இருக்குங்க. நம்ம வண்டியோட டாப் அப்போல்சர் பாத்துக்குங்க. சீட்டு கலர்லயே வந்து மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. டைமண்ட் கட்ல இப்பதான் புதுசா போட்டிருக்காங்க. அது போக எக்ஸ்ட்ரா ஃபேன் மாட்டிருக்காங்க பாத்துக்குங்க. நம்ம வண்டியில ஆடியோ சிஸ்டத்துக்கு பேக்ல ஸ்பீக்கர் பாத்துங்க. ஸ்போர்ட்ஸ் மாடல்ல இப்பதான் போட்டிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா லைட் செட்டிங்ஸோட இருக்குங்க. எக்ஸ்ட்ரா பாத்தீங்கன்னா நம்ம வண்டியில அக்சசரிஸ் ஃபுல்லா பண்ணி வச்சிருக்காங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா ஸ்பாய்லருங்க. ஸ்பாய்லர்லயே பாத்தீங்கன்னா பிரேக்கு, அது போக இண்டிகேட்டர் எல்லாமே வர மாதிரி பாத்தீங்கன்னா புதுசா ஸ்போர்ட்ஸ் மாடல்லாம் மாட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஸ்போர்ட்ஸ் ஆண்டனா மாட்டிருக்காங்க பாத்துக்குங்க. அது போக குரோம் கிட் வந்து வண்டி ஃபுல்லாவே பண்ணிருக்காங்க பாத்துக்குங்க. பின்னாடி டிக்கி எக்ஸ்ட்ரா டேஞ்சருங்க. இதுக்கு எல்லாம் பாத்துட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா குரோம் கிட் மாட்டிருக்காங்க. அது போக பாத்தீங்கன்னா மேல பாத்துட்டீங்கன்னா டோர் வைசருங்க. மழை பெஞ்சுன்னா பாத்தீங்கன்னா நீங்க கண்ணாடி இது வரைக்கும் எதுனீங்கன்னா போதும். அதுக்கு பாத்தீங்கன்னா டோர் வைசர் மாட்டிருக்காங்க எக்ஸ்ட்ரா, அது குவாலிட்டியா மாட்டிருக்காங்க பாத்துக்குங்க. அது போக குரோம் கிட் பாத்துங்க. டோர் ஓப்பன் க்ளோஸ் அது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா சைடு மிரருங்க. அது போக பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா லைட்டு பாத்துங்க. ப்ரொஜெக்டர் லைட் மாட்டிருக்காங்க, பார்க்கிங் லேம்ப் மாட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபுல்லா பாத்தீங்கன்னா வண்டி ஃபுல்லா ஆல்டர் பண்ணிருக்காங்க. நம்ம வண்டியில குரோம் கிட்டு பாத்துங்க, ஃபுல்லாவே வண்டி ஃபுல்லா வந்துருதுங்க. டோரு சைடு மிரருங்க, அஞ்சு வீலுமே பாத்தீங்கன்னா அலாய்ஸுங்க, சீட்டு எல்லாமே பாத்தீங்கன்னா குட் கண்டிஷன்ல எல்லாமே பண்ணிருக்காங்க. நம்ம வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பாத்துடலாங்க. நம்ம இன்ஜின் பாத்துக்குங்க எப்படி இருக்குன்ட்டு. Omni வேனோட இன்ஜின் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் சீட்டுக்கு கீழே தாங்க வரும் இன்ஜினு. பாத்துக்குங்க இன்ஜினு. இப்ப எல்பிஜில வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குதுங்க.
இன்ஜின் சவுண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். பெட்ரோல்ல இதை விட சூப்பரா இருக்குங்க, ஸ்மூத்தா இருக்கும். வண்டி இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குட் கண்டிஷன் இருக்குங்க நம்ம வண்டியில. இப்ப எல்பிஜில ரன் ஆயிட்டு இருக்குங்க. பெட்ரோல்லயும் ரன் ஆகும். பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி ரெண்டுலயுமே வந்து ரன் ஆகக்கூடிய வண்டிங்க நம்ம வண்டி Omni வேன். நம்ம வண்டியோட கண்டிஷன் நிறை குறை எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேங்க. இப்ப நம்ம வண்டி என்ன கண்டிஷன் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து டெஸ்ட் டிரைவ் பார்த்துடலாம் வாங்க. சீட் பெல்ட்டுங்க கம்பல்சரி, நம்மளுக்கும் சேஃப்டி, ஆப்போசிட் வரவங்களுக்கும் சேஃப்டிங்க. எப்பவுமே சீட் பெல்ட் போட்டுருங்க. வண்டி பார்த்துக்குங்க, தொட்ட உடனே ஸ்டார்ட் ஆயிருது. இது எம்பிஎஃப்ஐ இல்லைங்க, கார்பரேட்டர் டைப்புங்க. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு சிசிங்க. நம்ம வண்டியில ஆடியோ சிஸ்டம் எல்லாமே பார்த்துக்குங்க, குட் கண்டிஷன் இருக்குது. ஸ்டேரிங்கு எல்லாமே ஃப்ரீயா இருக்குங்க. ஏன்னா அலாய் வீல் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா புது டயருங்க, இப்பதான் போட்டிருக்குங்க. பவர் ஸ்டேரிங் மாதிரியே இருக்குங்க. ஆனா நம்ம ஆம்னியில பாத்தீங்கன்னா எப்பவுமே பேசிக் தாங்க, பவர் ஸ்டேரிங்ல கிடையாது. பவர் ஸ்டேரிங்கோட ஃப்ரீயா இருக்கு பாத்துக்குங்க. பூஸ்ட் பிரேக் எல்லாம் கிடையாதுங்க, ட்ரம் பிரேக் தான். ஆனா ட்ரம் பிரேக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாலு வீலும் சூப்பர் குட் கண்டிஷன் இருக்குங்க. இன்ஜின் எல்லாமே பாடி எல்லாமே குட் கண்டிஷன் இருக்குங்க. ஒரு சின்ன சவுண்டு கூட கிடையாது. கிரவுனு எல்லாமே பாத்தீங்கன்னா நீட்டா இருக்குது. சிங்கிள் ஹேண்டு தாங்க. பாருங்க, ஒரிஜினாலிட்டி அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க நம்ம வண்டியில. இப்ப கேஸ்ல தான் ஓடிட்டு இருக்குங்க. பட் ஆனா பெட்ரோல்ல வர்ற மாதிரி பாருங்க, நல்ல பவர் பாருங்க, பெட்ரோல்ல போற மாதிரியே போகுதுங்க நம்ம வண்டி. எல்பிஜினே சொல்ல முடியாதுங்க, பெட்ரோல் வண்டி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு பாருங்க. மைலேஜ் நல்ல மைலேஜுங்க, டாப் மைலேஜ் வருதுங்க. நம்ம வண்டியோட நிறை குறை எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு முழுமையா தெரியப்படுத்திட்டேங்க. நம்ம வண்டியில முன்னாடி பம்பர்ல இருந்து பின்னாடி பம்பர் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ரீஒர்க் பண்ணிருக்காங்க. எந்த ஒரு சின்ன ஒர்க்கு கூட இல்லைங்க. நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே டிரைவ் பண்ண முடியும். நம்ம வண்டியில பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா லைவில் இருக்குங்க. அது போக பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் சிங்கிள் ஹேண்ட் யூஸ்ல இருக்குங்க. நம்ம வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் மட்டும்தான் சொல்றேங்க. பிக்சட் எல்லாம் கிடையாதுங்க. நீங்க வந்து வண்டியை நேர்ல பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளவு தூரம் ரீசனபிளா பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் ரீசனபிளா பண்ணி தரேங்க. ரொம்ப நன்றிங்க.